Hi, hello, welcome to Surya Academy. நாம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறாவது கேள்வி பதிலோட கண்டினியூட்டி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம். அதுக்கு உண்டான லிங்க் வந்து இந்த டிஸ்கிரிப்ஷன் கீழே நாங்கள் கொடுக்குறோம். பார்க்காதவங்க அதை பாருங்கள். அதோடைய தொடர்ச்சி தான் நாங்கள் வந்து இங்கே கொடுக்க போகிறோம். புதிய சமச்சீர் புத்தகத்தில் வந்து தொகுத்து உங்களுக்கு கேள்வி பதில்களை கொடுத்துட்ருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நுட்பமாக சிந்தித்து அறிவது. நுட்பமாக சிந்தித்து அறிவது நுண்ணறிவு. பொறுத்துக. நின்றிருந்த, நின்றிருந்த எப்படி வந்து நம்ம பிரிக்கணும்? நின்று பிளஸ் இருந்த. அவ்வுருவம், அவ்வுருவத்தை எப்படி நம்ம பிரிக்கணும்? ஆ பிளஸ் உருவம். மருத்துவம் பிளஸ் துறை, இதை எப்படி நம்ம சேர்த்து எழுதணும்? மருத்துவத்துறை. செயல் பிளஸ் இலக்க, இதை எப்படி நம்ம வந்து சேர்த்து எழுதணும்? செயல் இலக்க. நீக்குதல் என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் என்ன? நீக்குதல் என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் என்னது? சேர்த்துதல். நீக்குதல்னா சேர்த்தல். அடுத்த கேள்வி, எளிது என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் என்ன? எளிது என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் என்னது? அரிது. மனிதன் தன் வேலைகளை எளிதாக்க கண்டுபிடித்தவை எவை? எந்திர மனிதன். மனிதன் தன் வேலைகளை எளிதாக கண்டுபிடித்தது தான் வந்து எந்திர மனிதன். ஒளி பிறந்தது, அது ரிலேட்டடாக கேள்விகள்லாம் பார்க்கலாம். குழந்தைகளிடமும் மாணவர்களிடமும் மிகுந்த அன்பு காட்டியவர் யார்? அப்துல் கலாம். குழந்தைகளிடமும் மாணவர்களிடமும் மிகுந்த அன்பு காட்டியவர் யாரு? அப்துல் கலாம். அறிவு அற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளளிக்கல் ஆகா அரண் என்னும் குறள் யாருடைய வாழ்க்கைக்கு வலு சேர்த்தது? அப்துல் கலாம் வாழ்க்கைக்கு. யாருக்கு? அப்துல் கலாம். விளக்குகள் பல தந்த ஒளி, லைட்ஸ் ஃப்ரம் மெனி லேம்ப்ஸ் என்னும் நூலை எழுதியவர் யாரு? லிலியன் வாட்சன். லிலியன் வாட்சன் தான் வந்து லைட்ஸ் ஃப்ரம் மெனி லேம்ப்ஸ், விளக்குகள் பல தந்த ஒளி அந்த நூலை எழுதியிருக்காரு. அடுத்த கேள்வி, அப்துல் கலாம் அவர்களுக்கு மிகவும் பிடித்தமான நூலின் பெயர் என்ன? அவர்களுக்கு பிடித்தமான நூலின் பெயரோட என்னது? விளக்குகள் பல தந்த ஒளி. விளக்குகள் பல தந்த ஒளி. அப்துல் கலாம் அவர்கள் விளக்குகள் பல தந்த ஒளி என்னும் நூலை படித்து எம் மூன்றினை பெற்றார். படித்து எம் மூன்றினை பெற்றார். அறிவு, தன்னம்பிக்கை, மகிழ்ச்சி. ஸோ அறிவு, தன்னம்பிக்கை, மகிழ்ச்சி மூணையுமே வந்து விளக்குகள் பல தந்த ஒளிங்கிற நூலை படித்து இவர் பெற்றார். போலியோவினால் பாதிக்கப்பட்டவர்கள் டேஸ் கிலோ எடையுள்ள செயற்கை கால்களை பொருத்தி கொண்டு சிரமப்பட்டு நடப்பதை கண்டவர் யார்? அதாவது போலியோவால் பாதிக்கப்பட்டவர்கள் முந்நூறு கிலோ எடையுள்ள செயற்கை கால்களை பொருத்தி கொண்டு சிரமப்பட்டு நடப்பதை கண்டவர் அப்துல் கலாம். அடுத்த கேள்வி, கார்பன் இழையை கொண்டு டேஸ் கிராம் எடையில் செயற்கை கால்கள் உருவாக்கப்பட்டன. முந்நூறு கிராம். கார்பன் இழையை கொண்டு டேஸ் கிராம் எடையில் செயற்கை கால்கள் உருவாக்கப்பட்டன. முந்நூறு கிராம்.
அடுத்தது மொழி முதல் இறுதி எழுத்துக்கள். இதுக்கு ரிலேட்டடான கேள்விகள். டேஸ் என்பதற்கு சொல் என்னும் பொருளும் உண்டு. மொழி என்பதற்கு சொல் என்னும் பொருளும் உண்டு. சொல்லின் முதலில் வரும் எழுத்துக்களை எவ்வாறு அழைப்பர்? சொல்லின் முதலில் வரும் எழுத்துக்களை எவ்வாறு அழைப்பர்? முதல் மொழி முதல் எழுத்துக்கள் என்று அழைப்பர். மொழி முதல் எழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டும் சொல்லின் எவ்விடத்தில் வரும்? முதலில் வரும். உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டும் சொல்லின் முதலிடத்தில் வரும். அடுத்த கேள்வி, க ச த ந ப ம ஆகிய வரிசைகளில் உள்ள எல்லா டேஸ் எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வரும். ஆகிய வரிசையில் உள்ள எல்லா உயிர்மை எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வரும். ந ஞ ய வ ஆகிய டேஸ் எழுத்து வரிசைகளில் சில எழுத்துக்கள் மட்டுமே சொல்லின் முதலில் வரும். இது உயர்மை எழுத்து வரிசைகளில் சில எழுத்துக்கள் மட்டுமே சொல்லின் முதலில் வரும். ஞ வரிசையில் டேஸ் எனும் ஓர் எழுத்து மட்டுமே சொல்லின் முதல் எழுத்தாக வருகிறது. நா எனும் ஓர் எழுத்து மட்டுமே சொல்லின் முதல் எழுத்தாக வருகிறது. நம் எடுத்துக்காட்டு ஞனம். அடுத்த கேள்வி, இக்காலத்தில் டேஸ் என்னும் சொல் தனித்து இயங்காமல் அங்னம் இங்னம் எங்னம் என்னும் சொற்களில் மட்டுமே வழங்கி வருகிறது. எது? நனம். ஞ வரிசையில் ஞ ஞா நெ நோ ஆகிய டேஸ் எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வரும். நான்கு எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வரும். யா வரிசையில் யா யா யு யூ யோ யௌ ஆகிய டேஸ் எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வரும் எழுத்தாகும். ஆகிய ஆறு எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வரும் எழுத்தாகும். அடுத்த கேள்வி, வா வரிசையில் வா வா வி வி வே வே வை ஆகிய டேஸ் எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வரும் எழுத்தாகும். ஆகிய ஏழு எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வரும் எழுத்துக்களாகும். கடல், காக்கை, கிழக்கு, கீற்று, குருவி, கூந்தல், கெண்டை, கேணி, கைகள், கொக்கு, கோலம், கௌதாரி போன்றவை எந்த வரிசை எழுத்துக்களாகும்? கா வரிசை எழுத்துக்கள். மெய்யெழுத்துக்கள் டேஸ் சொல்லின் முதலில் வராது. மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும் சொல்லின் முதலில் வராது. அடுத்த கேள்வி, ட ந ர ல ள ல ர ந ஆகிய எட்டு டேஸ் எழுத்துக்களின் வரிசையில் ஓர் எழுத்து கூட்டு சொல்லின் முதலில் வராது. உயிர்மை. ஆயுத எழுத்து சொல்லின் டேஸ் வராது. ஆயுத எழுத்து சொல்லின் முதலில் வராது. அடுத்த கேள்வி, டமாரம், ரம்பம், லண்டன், பிரான்ஸ், டென்மார்க் போன்றவை டேஸ் சொற்கள். இவற்றை இவற்றை தமிழில் மொழிபெயர்த்து எழுதுகிறோம். பிறமொழி சொற்கள். இதெல்லாம் வந்து பிறமொழி சொற்கள். சொல்லின் இறுதியில் வரும் எழுத்துக்களை டேஸ் எழுத்துக்கள் என்பர். மொழி இறுதி. சொல்லின் இறுதியில் வரும் எழுத்துக்களை மொழி இறுதி எழுத்துக்கள் என்பர். உயிர் எழுத்துக்கள் பன்னிரெண்டும் மெய்யுடன் இணைந்து உயிர்மையாக மட்டும் மொழி இறுதியில் வரும்.
இஞ்ஞ, இன்ன, இன்னு, இம்மு, இய்யு, இரு, இல்லு, இவ்வ, இல்லு, இல்லு, இன்னு ஆகிய மெய்யெழுத்துக்கள் டேஸும் மொழியின் இறுதியில் வரும். பதினொன்றும் மொழியின் இறுதியில் தான் வரும். உறிஞ்சி. சொல்லின் இறுதியில் டேஸ் எழுத்துக்கள் தனித்து வருவதில்லை. சொல்லின் இறுதியில் உயிரெழுத்துக்கள் தனித்து வருவதில்லை. சொல்லோட இறுதியில் உயிரெழுத்துக்கள் வந்து தனித்து வராது. அளபடை எழுத்துக்களில் இடம்பெறும் போது டேஸ் எழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் வரும். அளபடை எழுத்துக்கள் இடம்பெறும் போது உயிர் எழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் வரும். எடுத்துக்காட்டாக தளி. டேஸ் எழுத்து சொல்லின் இறுதியில் வராது. ஆயுதம் எழுத்து சொல்லின் இறுதியில் வராது. இக்கு, இங்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இர் ஆகிய டேஸ் மெய் எழுத்துக்களும் சொல்லின் இறுதியில் வருவதில்லை. ஆகிய ஏழு மெய் எழுத்துக்களும் சொல்லின் இறுதியில் வருவதில்லை. எடுத்துக்காட்டு கார்த்திக். எகர வரிசையில் டேஸ் முதல் டேஸ் முடிய எந்த உயிர்மெய் எழுத்துக்கள் மொழி இறுதியில் வருவதில்லை. கே முதல் நே. ஒகர வரிசையில் எந்த உயிர்மெய் எழுத்தை தவிர பிற உயிர்மெய் எழுத்துக்கள் மொழி இறுதியில் வருவதில்லை. நோ. நோ ஓரெழுத்து ஒரு மொழியில் துன்பம் என்னும் பொருளில் வரும். அடுத்த கேள்வி, மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும் சொல்லின் இடையில் வரும். உயிர்மெய் எழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். ஆயுத எழுத்து சொல்லின் டேஷ் மட்டுமே வரும், இடையில் மட்டுமே வரும். எடுத்துக்காட்டு அஃது, எஃகு. அடுத்த கேள்வி, அளபெடையில் மட்டுமே டேஷ் எழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். உயிரெழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். அதாவது உலார், உலாஅர், செய்யுளசை, அளபடை. சரிங்களா? இதே மாதிரி செட் ஆஃப் கொஸ்டின்ஸோட உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். மறக்காமல் வீடியோ பார்த்தது மட்டும் இல்லாமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.